இந்த புத்தகத்துக்கு ஏன் இப்படி ஒரு தலைப்பு வைக்க வேண்டும்? மரிச்ஜாப்பி CPM அரசின் தலித் இன படுகொலை, இப்படிப்பட்ட ஒரு தலைப்பு வைக்க வேண்டிய ஒரு வன்மம் எங்கே இருந்து வந்தது? கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் ஏன் வளரல? பல பேர் கேட்பாங்க நம்ம கிட்ட, கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் வளராம இருக்கிறதுக்கான காரணத்தை இந்த எழுத்துல புரிஞ்சுக்கலாம். ஒரு இடது முன்னணி அரசாங்கத்துல கம்யூனிஸ்ட் அரசாங்கத்துடைய ஆட்சியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற பதவி சுகத்துக்காக, கேவலமான ஒரு அரசியலுக்காக இடது முன்னணி அரசு மீது ஒரு பழி போட்ட செயல். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னணி தலைவர்கள் இந்த பிரச்சனையில எப்படி வந்து ரத்தமும் சதையுமாக அகதிகள் சார்ந்த விஷயத்துல கருத்தியல் ரீதியாகவும் களத்திலும் நின்னார் என்பதற்கு சாட்சி இதை தவிர வேற ஒரு புக்கே சொல்ல முடியாது. நம்ம படிச்சதுல தலித் முரசு தோழர்களோ அல்லது வெளியிட்ட வந்து கருப்பு பகுதி தோழர்களோன்னா இந்த புத்தகத்தை வாசிங்க. ஒருவேளை உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு புத்தகம் இல்லாதனால இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்க போயிருக்கலாம். கம்யூனிஸ்ட் கட்சியை ஒரு காஸ்ட், ஒரு பிராமணிகள் கட்சி அப்படின்றத ஒரு இடத்த பேசுறாங்க. அது வந்து என்னன்னா தவிடு பொடியாகக்கூடிய இடமாகவும் இந்த மரிச்ஜாப்பி நூல் வந்து நமக்கு வந்து முக்கியத்துவம் பெறுகிறது. நீ எவ்வளவு பேர் நீ கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கேவலமா பேசியா, என்னோட பேசியா, ஆனால் மக்கள் மத்தியிலிருந்து கம்யூனிஸ்டுகளை நீங்க வந்து எப்ப ஒண்ணும் பண்ணவே முடியாது. நான் வந்து எம்எல்ஏ ஆகாம இருக்கலாம், எம்பி ஆகாம இருக்கலாம், ஆட்சி பிடிக்காம இருக்கலாம், ஆனா களத்தில் கம்யூனிஸ்டுகள் தான். புத்தாண்டை பொறுத்தது எல்லாம் நல்லா நடந்துருன்ற மாதிரி நம்பிக்கை இல்லை. ஆனாலும் வந்து நான் நல்லா நடக்குன்ற நம்பிக்கை ஒண்ணு வந்திருக்குன்னா, அந்த தமிழ் மார்க்ஸ் தோழர்கள் வந்து முன்முயற்சி எடுத்து இந்த மரிச்ஜாப்பி உண்மையில் நடந்தது என்ன நூல் கொண்டு வந்தது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். இந்த புக்கை எழுதின ஹரிலால் நாத் அவர் எங்க இருக்காரோ அந்த திசை நோக்கி நம்ம எல்லாம் கையெழுத்து கும்பிடணும் அந்த நபருக்கு. ஏன்னா வந்து சாதாரண விஷயம் இல்ல. எங்க போனாலும் இந்த கேள்வி, இந்த புக்கு மரிச்ஜாப்பி, நானே தான் அஞ்சு புக்கு வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு வாட்டி வாங்கி வாங்கி படிக்கிறது எது இது மாதிரி வந்து சொல்லிட்டாங்களே, என்னடா நம்ம கட்சி போயிட்டு ஒரு நம்ம ஆளுங்க வந்து கொலை பண்ற அளவுக்கு எங்க நீ வாங்கிட்டு வந்து அல்லாயிரம் கண்டி எங்க போய் திருப்பி அடிக்கவே மாட்டான்னு சொல்லிட்டு நம்ம வேதனையா இருப்போம், பேசிட்டு இருப்போம். பதினேழாயிரம் பேரை கொலை பண்ண கூட்டம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம தீபா கணேசன் தான், அவரை பார்க்கும் போதெல்லாம் திருப்பி திருப்பி அவர்கிட்ட தான் நான் கேட்டே இருப்பேன், என்ன தோழர் நடந்தா. அப்புறம் அவர் சில விவரம் சொல்லுவாரு. அப்புறம் டெல்லிக்கு போகும்போது என்னன்னா அங்க இருக்கக்கூடிய மேற்கு வங்க தோழரை பாத்தீங்க, அவங்க ரொம்ப கேஷுவலா அதெல்லாம் உண்மையிலே இருந்துருவாங்க. நீ ஏன் உனக்கு ஏன் அவ்வளவு ஆர்வம் வருது, எங்க ஊர்ல இருந்து அங்கேயே மக்களே எதுவும் கேர் பண்ணல, நீ எதுக்கு வந்து இவ்வளவு ஆர்வமா மரிச்ஜாபி பத்தி கேட்கணும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னுவாங்க. இருந்தாலும் வந்து ஒரு மனசுல வந்து ஒரு இந்த கேள்வி இருந்துட்டே இருந்தது. அப்போ இந்த கேள்விக்கு வந்து என்னன்னா விடையாக ஒரு மிக முக்கியமான பணியை தோழர் வந்து இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த புக்கு வந்து வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல தான் வந்திருக்கு ஆங்கிலத்திலே. நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி இது ஒரு ரெண்டு விஷயமா பார்க்க நினைக்கிறேன். ஒண்ணு வந்து நம்ம இந்த புக்கு இவ்வளவு நாள் கழிச்சு வந்தா நம்ம எவ்வளவு மொக்கையா இருக்குன்னு சொல்ல முடியாது, அப்பாவியா இருக்குமா இல்ல எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்துட்டு இருக்க விஷயத்துல இவ்வளவு விவரங்கள், ஃபுல் ரெக்கார்டு, நீங்க யாரும் பதிலாம் அசையெல்லாம் முடியாது. எந்த தேதியில என்ன நடந்து என்ன பிரஸ் ரிலீஸ், ஜோதி பாசு வந்து அல அல அலைஞ்சிருக்காரு. புத்ததேவ பட்டாச்சாரியில இருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட முன்னணி தலைவர்கள் இந்த பிரச்சனையில எப்படி வந்து ரத்தமும் சதையுமாக அகதிகள் சார்ந்த விஷயத்துல கருத்தியல் ரீதியாகவும் களத்திலும் நின்னார் என்பதற்கு சாட்சி. இதை தவிர வேற ஒரு புக்கே சொல்ல முடியாது. நம்ம படிச்சதுல அவ்வளவு ஆன் ரெக்கார்டு எல்லாம் வந்து கதை விட்டு போற வேலையே கிடையாது. ஆன் ரெக்கார்ட்ல எந்தெந்த தேதியில எந்த பிரஸ் ரிலீஸ் அது இந்த விஷயங்களை வந்து அவ்வளவு விலாவரியாக இந்த நூல் வந்து என்னன்னா நமக்கு வந்து எடுத்து சொல்லிருக்கு. அதை வந்து நம்முடைய தோழர் சதீஸ்வரன் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. இந்த மொழியாக்கம் என்பது ஒரு வங்க மொழியிலிருந்து வந்த ஒரு நூலை படிக்கின்ற என்ற ஒரு பார்வையே இல்லை. அவ்வளவு வாசிப்புக்கு வந்து என்னன்னா மிகுந்த முக்கியத்துவம் இல்லை. ரொம்ப இயல்பா தமிழ்ல எழுதின நூல் எப்படி இருக்குமோ அந்த வகையில வந்து தோழர் சதீஸ்வரன் வந்து மொழிபெயர்த்திருக்கார். அவருக்கு நம்ம வந்து இந்த வேலையில வந்து பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டியிருக்கின்றது. இவர்களுக்கெல்லாம் கூட வந்து நம்ம தீபா கணேசன் தோழர் இருந்திருக்காரு. அவர் பல வேலைகள் செய்யறாரு, வெளியே தெரியாத வேலைகள். ஆனா அவரு செய்யற மிக முக்கியமான பணிகள், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில ஒரு களத்தில் நின்று வேலை செய்யற முகங்கள் வந்து வெளியே தெரிஞ்சிடும். ஆனால் எழுத்து பணியில ப்ரூஃப் ரீடிங் பாக்குறவங்க இது இது மாதிரி நூல்களை சேகரித்து வேலை செய்யற வேலைகள் வந்துன்னா வெளியவே தெரியாத பணி. அந்த மாதிரி ஒரு பணியில் ஈடுபடக்கூடிய தோழர் தான் நம்ம தீபா கணேசன். அவருக்கு நம்ம அந்த நேரத்துல வந்து என்னன்னா பாராட்டுல தெரிவித்துக் கொள்ள வேணும்னு நான் நினைக்கிறேன். முதலாவதாக தோழர்களே, இந்த நூலோட மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, இவங்க வந்து ஒரு ரெண்டு கட்டுரை வந்து என்னன்னா நம்முடைய இங்க தமிழ்ல வந்த நூல்ல வந்து மேற்கோள் காட்டுறார்கள். இந்த ரெண்டு கட்டுரை வந்து என்னன்னா, ஒண்ணு வந்து ஒருத்தவங்க வந்து இந்த ராஸ் மாலிக் என்ற கட்டுரையும், இன்னொருத்தர் வந்து ஒரு பெண் வந்து என்னன்னா அவங்க வந்து அனுஜாயஸ், அவங்க வந்து இபிடபிள்யூ எழுதின கட்டுரை. அந்த கட்டுரைய மொழியாக்கம் தான் இந்த புத்தகத்தை போட்டிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வியா இருக்குன்னா, நான் வந்து இப்போ வந்து நம்முடைய தலித் முரசு தோழர்களோ அல்லது வெளியிட்ட வந்து கருப்பு பகுதி தோழர்களோ என்னன்னா, கட்டாயம் நான் வந்து அந்த தோழர்ல வந்து தோழமையோடு கேட்கிறேன், இந்த புத்தகத்தை வாசிங்க. ஒருவேளை உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு புத்தகம் இல்லாதனால இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்க போயிருக்கலாம். இது வந்து நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் எல்லாரும் இணைந்து ஒரு பாசிச சக்தி எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பொழுது ஒரு நேசத்திற்குரிய தோழமையோட உணர்வோடு நான் கேட்க விரும்புறேன்னா, இந்த நூலை வாசித்து நீங்கள் இது சார்ந்து உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யணும். ஆனா எனக்கு ஒரே ஒரு கவலை என்ன இருந்ததுன்னா, இந்த புத்தகத்துக்கு ஏன் இப்படி ஒரு தலைப்பு வைக்க வேண்டும்? நீங்க வந்து ஆங்கில கட்டுரை எழுதினவருடைய தலைப்பு வச்சாலும் பிரச்சனை இல்லை, இல்ல இபிடபிள்யூ வந்த கட்டுரை வச்சாலும் தலைப்பு வச்சிருந்தா கூட பிரச்சனை இல்ல. ஆஹ் மரிச்ஜாப்பி CPM அரசின் தலித் இன படுகொலை, இப்படிப்பட்ட ஒரு தலைப்பு வைக்க வேண்டிய ஒரு வன்மம் எங்கே இருந்து வந்தது? அதான் இங்க நம்ம வந்து கேட்கக்கூடிய கேள்வி. இது வந்து ரொம்ப வந்து நம்ம வந்து விவாதித்துக் கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கின்றது. இந்த நூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு வந்து என்ன அகதிகள் பிரச்சனை பத்தி கம்யூனிஸ்டுகளுக்கு என்ன நிலைப்பாடு? இந்தியாவுல காங்கிரஸ் கட்சி இருந்த போதும் விடுதலை போராட்டம் காலகட்டத்தில் இந்த அகதிகள் பிரச்சனை இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையோடு சம்பந்தப்பட்ட வரலாற்று பின்புலத்தோடு இந்த நூல் பேசுது. இந்த நூலோட ஒரு மிக சிறப்பு அம்சம் என்னன்னா, வரலாற்று ரீதியாக அதோட பின்னணியை ஒவ்வொரு கட்டமா எடுத்து சொல்கிறார்கள். சில நேரம் என்னன்னா ரிப்பீட் ஆகும், ஒவ்வொரு சாப்டர்ல அதே விஷயம் வந்து ரிப்பீட் ஆகும். ரிப்பீட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வேகமா ஓடுனா முக்கியமான ஒரு பாயிண்ட் மிஸ் ஆயிடும். திருப்பி நீங்க பேக்ல வந்தாதான் அதை வந்து படிக்க முடியும். அப்படி அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, இந்த விடுதலை போராட்டத்தின் காலத்துல இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை தொடர்ந்து அகதிகள் பிரச்சனை எப்படி உருவெடுத்தது, அகதிகள் பிரச்சனை ஒன்று வந்தவுடன் ஒரு கம்யூனிஸ்டுகள் எப்படி வந்து மானுட நேயத்துக்காக செயல்படக்கூடிய கம்யூனிஸ்டுகள் அகதிகளுக்காக அகதி பிரச்சனை எப்படி பார்த்தன்ற தீர்க்க தரிசனமான பார்வை வந்து நூல்ல போட்டிருக்காங்க. அவர்களுக்காக அமைப்பு உருவாக்கிறார்கள், அந்த அமைப்பின் மூலியமாக செயல்பாடு முன்னெடுக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கின்றது. இதுக்கு அடுத்த கட்டமா என்னன்னு சொன்னா பாத்தீங்கன்னா வந்து இங்க வந்து கிழக்கு வங்காளத்திலிருந்து மேற்கு வங்கத்தை நோக்கி வரக்கூடிய இந்த அகதிகள் சார்ந்த விஷயத்துல ஆரம்ப கட்டத்திலே இருந்து கம்யூனிஸ்ட் பார்வை என்ன இருந்தது, அவர்கள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தண்டகாரண்யம் இது வந்து பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர் அந்த பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில வந்து அவங்க போய் அகதிகள் வந்து ஆஹ் செட்டில் ஆகுறாங்க, அந்த இடத்துல சேராங்க. அப்ப ஜனதா கட்சி அரசாங்கம் இருக்கின்றது. அங்க இருக்கக்கூடிய தண்டகாரணத்தில் இருக்கக்கூடிய அகதிகள் வந்து மரிஜாபி எனக்கூடிய ஒரு பகுதிக்கு அழைத்து வரப்படுகிறார்கள். அழைத்து வரப்படுகிறாங்கன்னா அந்த மக்களை வந்து எப்படி வந்து ஒரு அரசியல் ரீதியாக அவர்களை வந்து என்னன்னா ஒரு நம்பிக்கை ஊட்டி, பொய் நம்பிக்கை ஊட்டி எந்த தலைவர்கள்லாம் இங்கே மரிஜாபி கொண்டு வருவதற்கான முயற்சி எடுத்தார்கள். கொண்டு வரும்போது ஒட்டுமொத்த அகதிகளும் தண்டகாரணத்தை இங்க வர நேரத்துல ரயில் நிலையத்துல எவ்வளவு பேர் இறங்குனாங்க, ரயில் நிலையத்துல இருந்து எல்லாமே மரிஜாபி என்ற இடத்துக்கு போனாங்களா? மரிஜாபி என்பது ஒரு ஒரு ரொம்ப இன்டீரியர் ஏரியா, அங்க வந்து அடிப்படை வசதி இல்லாத பகுதி. இப்படி வரக்கூடிய அகதிகளை ரயில் நிலையத்துல இடது முன்னணி அரசாங்கம் எப்படி வரவேற்றது, அகதிகளுக்கான முகாம் எப்படி உருவாக்கியது, இப்படி ஒவ்வொரு இடமா போச்சு. எவ்வளவு பேர் மரிஜாபி என்ற கிராமத்துக்கு போய் சேர்ந்தால் என்ற விவரங்களை எல்லா பத்திரிகை ஆவணங்கள்ல இருந்து நூல் வந்து எடுத்து சொல்லுது. இப்படி சொல்லி முடிச்ச பிறகு எங்க பிரச்சனை வருதுன்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடங்கள் அந்த பிரச்சனை வந்து அங்க நடந்து கொண்டே இருக்கின்றது. அதுல ஜோதிபாஸ் வந்து முதலமைச்சர் மாறார். அப்போ நீங்க ஆட்சியில் என்னன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் போயிட்டுனா இங்க வந்து ஜனதா அரசாங்கம் இருக்கின்றது. ஜனதா கட்சியினுடைய அரசாங்கத்தினுடைய அவங்களோட வந்து இடது முன்னணி அரசாங்கத்தோட ஜோதிபாஸ் வந்து முழுக்க மத்திய அரசாங்கம் இந்த பிரச்சனையை எக்ஸ்பிளைன் பண்றாரு. நோட் பை நோட் அனுப்புறாரு. இங்க இருக்க செக்ரட்டரி அனுப்புறாரு, அங்க இருக்க செக்ரட்டரிஸ் வராங்க. இது முழுக்கம் ரெக்கார்டா எந்த தேதியில என்ன பத்திரிகையில என்ன செய்தி வந்து என்பதை சொல்றாங்க. இப்படி இருக்க சூழல்ல இடது முன்னணி அரசாங்கம் ஒரு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் வந்தா எவ்வளவு பெரிய நாச வேலைகளை இன்றைக்கு அதிகார வர்க்கம் செய்யும் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த வரலாறு ரொம்ப முக்கியமா இருக்கு. நீ கிட்டத்தட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான அரசு தனியா இந்த பிரச்சனை சந்திச்சது. நீங்க வந்து மத்தியில அரசு வரும்போது இங்க ஜனதா கட்சி வந்து ஆதரவு தெரி ஆதரவுக்கு இடது முன்னணி தெரிவிக்கிறது. மாநில தேர்தல் என்னன்னு சொன்னா நம்ம வந்து அவங்களோட அலையன்ஸ் போலாமா, CPM கேக்குது, பாதி சீட்டு உங்களுக்கு கொடுத்துறோம்பா, நாங்க பாதி நிக்கிறோம், இல்ல சீஃப் மினிஸ்டர் சீட்டை விட்டு நீ எடுத்துக்கணும். ஆனா அன்னைக்கு ஜனதா கட்சி என்னன்னா இல்ல அவங்க தங்களை பத்தி ரொம்ப அதிகமா மதிப்பீடு கேட்டு வச்சுக்கிட்டு நான் கூட்டணிக்கு வரலன்னாங்க, நல்லது பண்ணாங்க. அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜோதிபாசு தலைமையில அரசு உருவாகுது. வந்த உடனே மிக முக்கியமான விஷயம், இவர் யாருக்குமே அகதிகள் மேல் அக்கறை இல்லை. கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோதிபாஸ் அரசாங்கத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக ஜனதா கட்சியின் தலைவர்கள் எப்படி செயல்பட்டார் என்பதை பட்டவர்த்தன நூலாகும். இதுல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், ஆர் எஸ் பி, பல கம்யூனிஸ்ட் குழுக்கள் உட்பட என்னன்னா இந்த CPM எனக்கூடிய தலைமையிலான உருவான அரசாங்கத்தை கலைப்பதற்கு எவ்வளவு வேலைகளை அன்னைக்கு உக்கிரமா செய்திருக்கிறார்கள். இந்த சூழல்ல ஒரு அரசாங்கம், இடது முன்னணி அரசாங்கம், ஒரு காவல்துறை எப்படி எதிர்கொண்டு ஜனநாயக வழியில் செயல்பட பார்க்க முடியும்? மொத்த இறந்தது யார் உட்பட கணக்கே எடுத்துட்டாங்க. ரெண்டு பேர் இறந்தாங்க, ரெண்டு பேர் அகதிகள் கிடையாது, உள்ளூர் மக்கள். அவங்களுடைய பாடி என்ன, அவங்க பேர் என்ன, எல்லாமே ஆன் ரெக்கார்ட்ல கொண்டு வந்துட்டாங்க. இது இவ்வளவு விவரங்கள் இருக்கு. அதே மாதிரி எவ்வளவு பேர் தண்டக்காரத்திலிருந்து மேற்கு வங்கத்துக்கு போறாங்க, எந்த ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளவு அகதிகள் இருந்தாங்க, ஃபைனலா எவ்வளவு பேர் மரிஜாபி என்ற கிராமத்துக்கு போனாங்க, அப்புறம் மரிஜாபி என்ற கிராமத்துல இருந்து எப்படி அகதிகள் வந்துன்னா மீண்டும் இடது முன்னணி அரசாங்கத்தினுடைய தொடர் நடவடிக்கையால அவங்க வெளியே கொண்டு வர போறாங்க. வெளியே கொண்டு வந்து உட்பட ஒரு பிரச்சனை நடக்கல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாலிக் என்ற ஒரு எழுதக்கூடிய கட்டுரையில பாத்தீங்கன்னா அவர் வந்து அறிவுஜீவின்றாங்க. எவ்வளவு வன்மம் கம்யூனிஸ்ட் மேல இருக்கு என்பதற்கு இது ஒரு சாட்சி. கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் ஏன் வளரல? பல பேர் கேட்பாங்க நம்ம கிட்ட, ஏங்க நீங்க வளர மாட்டீங்க, நாளெல்லாம் வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க, ஏன் வளரல? கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் வளராம இருக்கிறதுக்கான காரணத்தை இந்த எழுத்துல புரிஞ்சுக்கலாம். இவ்வளவு வன்மமா இருக்கிறாங்களா, எங்கேயோ ஒரு மூலைல உட்காந்துட்டு பதினேழாயிரம் பேர் செத்துட்டு இருந்தார், பாட்டுக்கே போல மக்கள் அந்த அகதிகள் சாகாததை பதினேழாயிரம் பேர் செத்தாங்க. எப்படி செத்தாங்க? எண்பதாயிரம் பேர் தண்டகாரன் வந்தாங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் பேர் இங்க இறங்கிட்டாங்க, மீதி இருபதாயிரம் பேர் மரிஜாபிக்கு போனாங்க, அதுல வந்து மூவாயிரம் பேர் வந்து இடதுசாரி அரசாங்கம் வெளியே கொண்டு வந்து பதினேழாயிரம் பேர் செத்து மிதந்தாங்க. இதுதான் அவங்க கணக்கு. ஆனால் மேற்கு வங்க அரசாங்கம் காவல்துறை எப்படி கையாண்டது என்பதை நம்ம வந்து பார்க்க முடியும். மரிஜாபி கிராமத்துக்கு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் உள்ள போலீஸ் என்ட்ரி ஆகுது. போலீஸ் உள்ள போகும்போது அங்க இருக்கக்கூடிய அகதிகள் முழுக்க பாத்தீங்கன்னா நிராயுதபாணி மக்கள் காவல்துறையை வந்து அரசை வரவேற்கிறாங்க. என்னடா எப்படா வெளியே கூட்டுமோன்னு தோணும். அங்க உள்ள இருந்து இந்த போராட்டத்தை தூண்டிய ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் என்ன செய்யறாங்கன்னா, போராட்டம் நடப்பதற்கு முன்பாக, அதாவது போலீஸ் வருவதற்கு சில நாட்கள் முன்பாகவே அவங்க வந்து அந்த இடத்தை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஓடி போன ஒருத்தர் ஆள் பாருன்னா, நாடாளுமன்ற குழு வந்து இங்க வருது. எங்க மரிஜாபிக்கு ஒரு நாடாளுமன்ற குழுவை நீங்க ஜனதா கட்சி அரசாங்கம் வந்து கொண்டு வந்தோம்னா அவங்க கொண்டு வராங்க. அந்த நாடாளுமன்ற குழுவுக்கு ஒருத்தர் மனு கொடுக்குறாரு, ராய் கரண் பரோயின்னு சொல்லிட்டு. அந்த மனு வந்து இந்த புக்ல போட்டிருக்காங்க. எங்க தமிழ்ல வெளியிட்ட புத்தகத்துல போட்டிருக்காங்க. இந்த ராய்கரன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து கிட்டத்தட்ட மே பதினொன்னாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது காவல்துறை வந்து உள்ள வந்து இவங்க மக்களை மீட்க போறான்னு தெரிஞ்ச உடனே இங்க இருந்து ரகசியமா மக்களுக்காக தலைமை தாங்க வர வந்தவர்கள் அவர் ரெண்டு பேரும் ரகசியமா ஓடி போயிடுறாங்க. ஓடி போன ஒரு நபர் வேற இடத்துல இருந்து கொடுத்த மனு வந்து என்னன்னா, இந்த புத்தகத்துல வந்து அவங்க வந்து அது ஒரு நாடாளுமன்ற குழு கொடுத்த ஒரு பிணைப்பா போட்டிருக்காங்க. இந்த இது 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 வந்து எவ்வளவுன்னா, கிட்டத்தட்ட ஒரு இடது முன்னணி அரசாங்கத்துல கம்யூனிஸ்ட் அரசாங்கத்துடைய ஆட்சியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற பதவி சுகத்துக்காக ஒரு ரொம்ப ரொம்ப எவ்வளவு சொல்ற கேவலமான ஒரு அரசியலுக்காக இடது முன்னணி அரசு மீது ஒரு பழி போட்ட செயல். இவ்வளவு பழி போட்டாலும் எழுவ நடந்தாலும் நீங்க அடுத்தடுத்து மேற்கு வங்கத்துல பாத்தீங்கன்னா இடது முன்னணி அரசாங்கம் தான் ஜெயிச்சு. நீங்க வந்து இடது முன்னணி அரசாங்கம், நீங்க ஒரு சாதாரண ஒரு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. நீங்க கேரளால பாருங்க, இன்னைக்கு இதை பார்க்கும்போது நம்ம PinarayiVijiyan அரசாங்கம் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல் எதிர்கொள்ள முடியும். ஒரு எந்த ஒரு அரசாங்கம் எந்த இப்ப பதிமூணு பேர் துப்பாக்கி சூடு வச்சு சாவடிச்சாங்க இந்த அரசாங்கம். நீங்க வந்து இந்த இந்த இதுக்கு எதிராக கோபம் கொப்பளிச்சு இன்னும் வெளியே வரல, அந்த அளவு கூட கோபம் வரல. ஆனால் நீங்க இடது முன்னணி அரசாங்கத்துல ஒரு சிறு தவறு வந்தாலும் பாத்தீங்கன்னா கார்பரேட் ஊடகங்கள் வேற மாதிரி சித்தரிக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா கம்யூனிஸ்ட் வெறுப்பு என்பது இன்றைக்கு வலுவா ஊட்டப்படுது. அதுல இந்த புத்தகத்தை சொல்றாங்க, ஏன் இந்த பிரச்சனை தொண்ணூறுகளுக்கு பிறகு அறு எழுபத்தி எழுபத்தி ஏழு நடந்தாலும் எண்பதுல ஏன் இந்த பிரச்சனை வரல, தொண்ணூறுல ஏன் வரல, தொண்ணூறுகளுக்கு பிறகு ஏன் மரிஜாபி என்பது விவாதமாக்கப்படு என்று பார்த்தால், நாம் வந்து இந்த புத்தகத்தோட இணைந்து என்னன்னா பேராசிரியர் ஐஜாஸ் அகமது வந்து ஒரு ஆன் போஸ்ட் மாடர்னிசம் என்ற ஒரு கட்டுரை வந்து ஆங்கில கட்டுரை இங்கிலீஷ் மார்க்சிஸ்ட்ல வந்து தமிழ்ல வந்து பொன்னுலக பதிப்பகம் வெளியிட்டாங்க. அதை தமிழ்ச்செல்வன் தான் முன்னுரை எழுதியிருக்காரு. ஐஜாஸ் அகமதுடைய எழுத்துக்களோடு நம்ம இணைச்சு பார்க்கணும். இங்க வந்து தாராளமயமாக்கல் வந்த பிறகு அமெரிக்க கல்வி புலத்துல இருந்து வந்தக்கூடிய அறிவுஜீவிகள் அவர்கள் வந்து பார்த்தோன்னா எப்படி போர்டு உட்பட பல்வேறு ஏஜென்சி மூலமாக பணம் வாங்கி கொண்டு கம்யூனிஸ்ட் வெறுப்பு பிரச்சாரம் எழுதுவதற்காக பல கருத்தியலாளர்கள் உருவாக்கப்பட்டார். அதான் பின்னாடி ஐடென்டி பாலிடிக்ஸ் வரும்போது போஸ்ட் மாடர்னிஸ்டா உருவான ஆட்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா முன்னாடி புரட்சிகரமா பேசினோட போனா பின்னாடி வந்து ஒரு அடையாள அரசியலுக்குள்ள போனாங்க. அவங்க பின்னணித்துவ கோட்பாடை பேசினார்கள். இப்படி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறுகளுக்கு பிறகு திட்டமிட்டு சோவியத் யூனியனுடைய தகர்வும் அதுக்கப்புறம் நியோ லிபரல் ஸ்டேட் உருவாகும் போதும் அது சார்ந்த கருத்தெல்லாம் உலகம் முழுக்க அகடாமிக் இன்ஸ்டிடியூஷன்ல கல்வி புலங்கள் உருவாக்க ஆரம்பித்தது. அதன் மூலியமாக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட கட்டுரையும் அது சார்ந்து வந்த விஷயங்கள் தான் என்ன இன்னைக்கு இந்த மரிஜாபி குறித்து என்னன்னா வந்து அவங்க எழுதின புத்தகமா மாறுது ஆங்கிலத்துல, அதே அவங்க தமிழ்ல போட்டிருக்காங்க. இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன பார்க்க வேணும்னு சொன்னா, தலித்துகள் நீங்க வந்து CPM குள்ள போவாதீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புது. இது எப்படி பார்க்க வேண்டியதுன்னு சொன்னா, நீங்க வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சினாலே வந்து ஒரு பார்ப்பனர் தலைமை, பிராமணர் தலைமை, இவங்கெல்லாம் வந்து ஐயர் பச ஐயர் தான் இருக்கிறாங்க, தலைமையில இருக்கிறாங்க. இந்த பிராமணர் தலைமையில கட்சியில வந்து எங்க வந்து ஒடுக்கப்பட்டவனுக்கு என்ன உரிமை கிடைக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்தம் என்ன ஒரு பிராமணிக்கல் அதோட அடையாளப்படுத்தக்கூடிய வேலை வந்து என்னன்னா திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. நான் என்ன கேட்கிறேன், இஷ்யூ பேஸ்ட் டிஸ்கஸ் பண்ணுவோம், இந்த இதுல தப்பு பண்ணிருக்கீங்க, இந்த பிரச்சனை, இந்த நிலைப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விவாதம் உட்படுத்தணும். ஆனால் நீங்க இந்த இந்த புள்ளியிலிருந்து பேசுறதுன்னா எந்த வகையில உதவியா இருக்காது. அப்படி வைத்து நீங்க வந்து சிபிஎம்ல இருந்து தலித்துகள் வந்து இது ஒரு பிராமண தலைமையில் கீழ் கூடிய ஒரு கட்சியில ஏன் கம்யூனிஸ்டுக்குள்ள கிட்ட போய் என்னன்னா தலித்துகள் இருக்கணும்ன்ற ஒரு உரையாடலை பலர் வந்து நான் நுட்பமாக இன்னைக்கு தமிழ் சமூகத்துல இந்தியாவுல இந்த விவாதத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வந்து பார்த்தோம்னா கம்யூனிஸ்ட் கட்சி என்பது ஒடுக்கப்பட்ட மக்கள் தன்னை வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நின்று செயல்பட என்ற அடிப்படையில சொந்த சாதிக்கு சுய சாதிக்கு துரோகம் செய்தவர்கள்லாம் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய இயக்கம் தான் கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பதை நாம் வரலாற்றிலிருந்து சொல்ல வேண்டும், சமகாலத்தில் சொல்ல முடியும். எனவே இந்த ஏற் இன்னைக்கு இருக்க சூழல்ல இந்த இடம் வந்து இவங்க ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்குது.
கம்யூனிஸ்ட் கட்சியை ஒரு காஸ்ட், ஒரு பிராமணிகள் கட்சி அப்படின்றத ஒரு இடத்த பேசுறாங்க. அது வந்து என்னன்னா தவிடு பொடியாகக்கூடிய இடமாகவும் இந்த மரிச்ஜாப்பி நூல் வந்து நமக்கு வந்து முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே நண்பர்களே, தோழர்களே, நம்ம வந்து இந்த நூலை வந்து அவசியம் படிப்பது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு நமக்கான உரையாடல் உருவாக்க வேண்டியது. அந்த உரையாடலை முன்னெடுத்தும் போது நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தீங்களா, நீங்க எல்லாம் தப்பு பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம போய் பேச வேண்டிய இடம் கிடையாது. அது வந்து அப்படி எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி எதிர்வினை ஆற்றுவது என்பது வேற. ஆனால் இதன் மூலியமாக நாம் எல்லோரும் இன்றைக்கு உருவாயிருக்கூடிய பாசிச சக்திக்கு எதிராக எப்படி ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து செயலாற்றப்பட வேண்டும் என்பதை நாம் வந்து உணர்த்தக்கூடிய வகையில் நம்முடைய உரையாடலை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருப்பதை நான் பார்க்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த புத்தக கண்காட்சியில இந்த புத்தக கண்காட்சி நம்முடைய கருப்பு பிரதி நண்பர்கள், அதே போன்றுனா தலித் முரசு நண்பர்கள் தோல் அத்தனை பேர் என்னன்னா இந்த புத்தகத்தை அவங்க கண்காட்சியில வைத்து இதை விற்க வேண்டும் என்று கேட்கிறேன். ஒரு உண்மையிலே வந்து ஒரு அறிவார்ந்த உரையாடல் சமூகத்தில் நடக்க வேண்டும் என்று சொன்னா இது அவசியம். நீங்க வந்து ஒரு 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 நாவல், ஒரு ஜெயமோகன் வந்து ஒரு நாவல் எழுதினாருன்னு பாத்தீங்கன்னா பின்தொடர் நிழலின் குரல். அந்த நாவலை எப்படி அழிக்க முடியும்னா பின்தொடர் நிழலின் குரலுக்கு ஒரு மாற்று நாம் எழுதக்கூடிய ஒரு நாவல் தான் மாற்று. ஒரு கருத்தை கருத்தால் தான் எதிர்கொள்ள முடியும் என்று கம்யூனிஸ்ட் சொல்கின்றோம். அப்படின்னா ஒரு புத்தகம் தவறான சித்தாந்தத்துக்கு சரியான சித்தாந்தத்தை முன்வைப்பதுதான் நபர் அல்ல பிரச்சனை. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும். இந்த பேட்டில் ஆஃப் ஐடியாஸ் என்று காஸ்ட்ரோ சொன்னது போல இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு கருத்தை வந்து தமிழ் சமூகத்தில் விதைத்த ஒரு சூழல இந்த புத்தகத்துக்கு சரியான, அதாவது எழுந்துக்கவே முடியாம நாக் அவுட் செய்யக்கூடிய புத்தகமாக மரிச்ஜாப்பி எனக்கூடிய உண்மையில் நல்ல என்ன நடந்த புத்தகத்தை தோல் கொண்டு வந்திருக்கீங்க. இது வந்து எனக்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய தலைவருக்கும் அத்தனை பேருக்கும் நெஞ்சில அப்படியே கேட்கும் போது, கேள்வி கேட்கும் போது எவ்வளவு பேருக்கு அது வலி இருந்து நமக்கு தெரியும். உண்மையிலே நம்ம என்ன சொல்ல முடியும், நீ எவ்வளவு பேர் நீ கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கேவலமா பேசியா, என்னோட பேசியா, ஆனால் மக்கள் மத்தியிலிருந்து கம்யூனிஸ்டுகளை நீங்க வந்து எப்ப ஒண்ணும் பண்ணவே முடியாது. நான் வந்து எம்எல்ஏ ஆகாம இருக்கலாம், எம்பி ஆகாம இருக்கலாம், ஆட்சி பிடிக்காம இருக்கலாம், ஆனா களத்தில் கம்யூனிஸ்டுகள் தான். அதை வந்து யார ஏன்னா எனவேதான் மக்கள் நான் தீர்மானிக்கிறான்னா அறிவார்ந்த தளத்தில் எத்தனை புக்கு போட்டாலும் ஏன் நேசிக்கிறான்னா, இப்ப சாமுவேல் இருக்காரு, அவரோட ப்ரோக்ராம் கேளுங்க, எந்த ஊர்ல என்னைக்கு இருக்காருன்னு தெரிய மாட்டேங்குது. எத்தனை தலைவர்கள் பார்த்து தெரு தெருவுல இருந்து ஊர் ஊரா சுத்தி இருக்காங்கன்னா களத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி இருப்பதனாலதான் அந்த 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 இடம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த தில்லோடு அந்த இருமாப்போடு கம்யூனிஸ்டுகளை வந்து மக்கள் மத்தியிலிருந்து எந்த சதி செயலை வைத்தும் ஆஹ் நீங்க வந்து நிராகரிக்க முடியாது என்பதற்கு வரலாறு வந்து என்னன்னா நம்ம காலந்தோறும் விடுதலை செய்ய என்பது அடிப்படையில் இந்த புத்தகம் அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த புத்தகத்துக்காக உழைத்த, இந்த புத்தகத்தை வர வேண்டும் என்பதற்காக கண்ணுக்கு தெரியாமல் பாடுபட்ட அத்தனை தோளுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன்.